Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஆறில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். எழுநூற்றி நான்கு சதுர சென்டிமீட்டர் மொத்த puraparappu கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட வடிவம் koombu, அதுலேயும் மொத்த புறப்பரப்பின் மதிப்பு கொடுத்துருக்கிறதுனால மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ கூம்பின் மொத்த puraparappu ஃபார்முலா என்ன அப்படின்னா பை ஆர் பெருக்கல் எல் பிளஸ் ஆர் சதுர அலகுகள். இதில் நமக்கு கூம்பின் மொத்த புறப்பரப்பின் மதிப்பு கொடுத்துட்டாங்க, அதனுடைய ஆரத்தின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எனில் சாய் உயரம், சாய் உயரத்தின் மதிப்பு மட்டும் தெரியாது. ஸோ அதை இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மொத்த புறப்பரப்பின் மதிப்பு எழுநூற்றி நான்கு ஈக்குவல் டு பை மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரத்தின் மதிப்பு ஏழு பெருக்கல் எல் மதிப்பு நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம், ப்ளஸ் ஆரத்தின் மதிப்பு ஏழு. ஸோ இங்கே ஏழும் ஏழும் கேன்சல் ஆகிடும் நமக்கு. இங்கே நமக்கு ஏழும் ஏழும் கேன்சல் ஆகிடும். இருபத்தி ஏழு பெருக்கல் எல் ப்ளஸ் ஏழு அப்படின்னு சொல்லி இருக்கும், ஈக்குவல் டு எழுநூற்றி நாலு. இங்கே பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி ரெண்டு இந்த சைடு நமக்கு வகுத்தல்ல வரும். ஸோ எழுநூற்றி நான்கு பை இருபத்தி ரெண்டு ஈக்குவல் டு எல் ப்ளஸ் ஏழு. ஸோ இதை ரெண்டால் வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டா ஆறு, மிச்சம் ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து, ரெண்டு ரெண்டா நான்கு. அடுத்து இதை பதினொன்றால் வகுக்கிறோம். ஒரு பதினொன்று பதினொன்று, மூன்று பதினொன்றா முப்பத்தி மூன்று, மீதி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த எண்ணை எழுநூற்றி நான்கு இருபத்தி ரெண்டால் வகுக்கும்போது முப்பத்தி ரெண்டு கிடச்சிருக்குது. ஸோ முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு எல் ப்ளஸ் ஏழு. நமக்கு தேவையானது எல்லின் மதிப்பு. ஸோ ப்ளஸ் ஏழு இந்த சைடு மைனஸ் ஏழாக வருது. ஸோ முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஏழு. ஸோ எல் ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஏழை கழிச்சோம் அப்படின்னா பன்னிரெண்டுக்கு ஏழு போகும்போது ஐந்து ரெண்டு இருபத்தி ஐந்து. ஸோ எல்லின் மதிப்பானது இருபத்தி ஐந்து. மற்ற அனைத்து மதிப்புகளும் சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால இதுவும் நமக்கு சென்டிமீட்டரில் அமையுது. ஸோ நமக்கு கணக்கில் கேட்ட சாய் உயரத்தின் மதிப்பு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு koombu வடிவத்தின் மொத்த puraparappu மதிப்பு கொடுத்துட்டாங்க, ஆரத்தின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எனில் சாய் உயரம் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நமக்கு கூம்பின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். அனைத்து மதிப்புகளும் பிரதியிட்டு நமக்கு மதிப்பு தெரியாத எல்லின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.